தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணைக்கு வந்திருக்க முக்கியமான அப்டேட் என்னன்னா, பாமகவோட நிறுவனர் டாக்டர் ராமதாஸோட பிறந்த நாளான ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாடு எதிர்பார்க்கிற மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாக போதாம். அப்படி என்ன முக்கிய அறிவிப்பு அப்படிங்கிற கேள்விக்கு கடைசியா பதில பார்க்கலாம். இந்தியா பாகிஸ்தான் யுத்தமே முடிஞ்சிட்ட நிலையில இன்னமும் பாமகவுல அப்பா மகனுக்கு இடையிலான போர் நின்ன பாடே இல்லைன்னு புலம்புறாங்க பாமகவை சேர்ந்தவங்க. சரி, அப்பா ராமதாஸுக்கும் மகன் அன்புமணிக்கும் என்னதாயா பிரச்சனை, யார் கூட கூட்டணி சேர்றங்கிறதுல தானே பஞ்சாயத்து அப்படிங்கிற கேள்விக்கு ஐயோ அதெல்லாம் அதுக்கப்புறம் தாங்க, முதல்ல எங்கிருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது தெரியுமா அப்படின்னு பீடிகையோட பேசுறாங்க பாமகவை சேர்ந்தவங்க. சரி, அப்பாவுக்கும் மகனுக்கும் அப்படி என்னதான் மோதலான்னு விசாரிச்சப்ப, அதாவது பாமக கட்சியோட அதிகாரம் யார்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது தான் அடிப்படையான பிரச்சனையா. டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இறுதி மூச்சு வரைக்கும் பாமகவை தன்னோட பிடியில வச்சுக்க நினைக்கிறாராம். ஆனா மகன் அன்புமணி இப்பவே கட்சியை தன்னோட முழு கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டு அப்பாவுக்கு கட்டாய ஓய்வு தரணும்னு நினைக்கிறாராம். இந்த மோதல் தான் மாமல்லபுரம் சித்திரை பெருவிழா மாநாட்டிலையும் வெடிச்சிச்சு. டாக்டர் ராமதாஸ் ஒருமையில கடுமையா விமர்சனம் பண்ணி பேசினதெல்லாம் கட்சி நிர்வாகிகள் இல்ல, அண்ணன் அன்புமணியை தான் பல்ல கடிக்கிறாங்க பாமகவினர். மாமல்லபுரம் கூட்டத்துல பேசின டாக்டர் ராமதாஸ், என்ன கிழவன் நினைச்சு ஏமாத்திடலான்னு நினைக்காதீங்க, என்னோட கைகளை பிடிச்சு பாருங்க பலம் தெரியும் அப்படின்னும், என்ன மாதிரி யாருமே இல்லை, நிறைய பேர் இங்க உழைக்காம ஏமாத்திட்டு இருக்கிறது எனக்கு நல்லா தெரியும், நான் வலுவா இருக்கிறேன், இன்னும் உங்களுக்காக உழைக்கிறதுக்காக வலுவா இருக்கிறேன், நம்மாலு நம்மளையே காட்டி கொடுக்குறாங்க, நம்மாலு நமக்கே ஓட்டு போடல, இனி அப்படிலாம் இருந்தா உங்களோட அனைவரோட கணக்கையும் முடிச்சிடுவேன், அதாவது உங்களோட பொறுப்புகள் எல்லாமே பறிக்கப்படும், அந்த பதவியை ரியல் எஸ்டேட் கட்ட பஞ்சாயத்துல ஈடுபடாத ஒரு இளைஞன்ட்ட கொடுத்துருவேன், எம்எல்ஏன்னு கூட பார்க்க மாட்டேன், கடல்ல தூக்கி வீசிடுவேன், உங்களோட கணக்கெல்லாம் பார்க்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு, அதனால இனிமே சும்மா ஏமாத்திட்டுலாம் இருக்க முடியாது, உங்களை நம்பி தேர்தலில் இறங்குனா அவ்வளவுதான். சில பேர் கூட்டணி பத்தி பேசுறாங்க, கூட்டணி பத்தி முடிவெடுக்க நான் இருக்கிறேன், அதை நான் முடிவு செய்யறேன், உங்களுக்கு அந்த கவலை வேணாம் அப்படின்னு ஏகமா கொந்தளிச்சிருந்த ராமதாஸோட பேச்சு முழுக்க முழுக்க அன்புமணியை மறைமுகமா தாக்கி பேசினதானா. இப்படி பொது மேடைகள்ல பகிரங்கமா ராமதாஸ் கொட்டி தீர்க்க என்னதான் காரணம்னு நாம பாமக மூத்த தலைவர்கள்ட்ட பேசினப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல்ல இருந்து பிளாஷ்பேக்கை ஸ்டார்ட் பண்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுன்னு டாக்டர் ராமதாஸ் முடிவெடுத்துட்டார். இதுக்காக AIADMK Rajya Sabha M P C V Shanmugam மூலமா Edapadi Palanisamy கிட்ட பேசி ஒப்புதலும் வாங்கிட்டார். இந்த பேச்சுவார்த்தையை முழுமையா நடத்தி டீல் பண்ணது எல்லாமே ராமதாஸோட மகளும் அன்புமணியோட அக்காவுமான காந்தியும் அவரோட கணவர் பரசுராமனும் தான். இதை கொஞ்சமும் பிடிக்காத அன்புமணி தந்தை ராமதாஸ் கிட்ட மல்லு கட்டிட்டு இருந்திருக்கார். அன்புமணியோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலையும் பாஜக தான் ஜெயிக்கும், நான் ராஜ்யசபா எம்பி, அதனால எனக்கு எப்படியும் மத்திய அமைச்சர் பதவி வந்துடும், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமைச்சராகி கட்சியை வலுப்படுத்தினது மாதிரி இப்பவும் பண்ணிடலாம், அதனால பாஜக கூடயே கூட்டணி வச்சிருவோன்னு அடம் பிடிச்சிருக்காரு. இதுக்கு டாக்டர் ramadoss ஒத்துக்கவே இல்லையா. இந்த மோதலால தைலாபுரம் தோட்டமே கலேபர காடா மாறினதாகவும் சொல்றாங்க. ramadoss ஒப்புக்கொள்ளாத நிலையிலேயே தான் பாஜகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சிட்டாரு அன்புமணி. இதை ஏற்க முடியாம இருந்தாரு ramadoss. மத்தியில மறுபடியும் ஆட்சிக்கு வந்த பாஜகவோ அன்புமணியை கண்டுக்கவே இல்லை. இதுல எங்க அமைச்சர் பதவி கிடைக்கும்? இதனால ramadoss பொறுத்தது போதுன்னு பொங்கி எழுந்துட்டாராம். சரி, டாக்டர் ramadoss திடீர்னு அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கி அறிவிக்க வெளியிட என்ன காரணம்னு தைலாபுரத்துக்கு நெருக்கமான வட்டாரங்களை நம்ம விசாரிச்சோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலையும் பாஜகவுடனேயே கூட்டணிங்கிற அன்புமணியோட முடிவை ஜீரணிக்கவே முடியலையா ramadoss. அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட மட்டும் கூட்டணி, அதிமுக யார் கூட வேணா கூட்டணி வச்சுக்கிட்டோங்கிற நிலைப்பாட்டுல இருந்திருக்காரு. ஆனா சென்னைக்கு வரதா இருந்த அமித்ஷாவை சந்திச்சு பாமக பாஜக கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிட ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாராம் அன்புமணி. இதனாலதான் என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு முடிவெடுத்து அன்புமணியை கட்சி தலைவர் பதவியிலிருந்து தூக்குறதா அறிவிச்சாரா ramadoss. இப்படிதான் பாமகவோட நிலைப்பாடு இருக்க திமுகவுடனேயும் கூட்டணி பேச்சுவார்த்தை டாக்டர் ramadoss நடத்துறாருங்கிற செய்திகளும் வலம் வந்துட்டு இருக்கு. இது பத்தி நம்ம அண்ணா அறிவாலய தரப்புல விசாரிச்சதுல இப்படி ஒரு பேச்சுவார்த்தையே நடக்கல, இது திட்டமிட்டே கிளப்பி விடுற ஒரு செய்தி, அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க. பாமகவை ஏன் திமுக ஒதுக்கணும்? பாமகவும் வந்தா வட தமிழ்நாட்டுல திமுகவுக்கு லாபம் தானே அப்படின்னு நம்ம கேட்ட கேள்விக்கு முதல்வர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி தான் இலக்கு அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கார். தற்போதைய கூட்டணியை சிந்தாம சிதறாம காப்பாத்தி தேர்தலை சந்திச்சா போதும், அந்த கட்சியை இழுக்கிற இந்த கட்சியை இழுக்கிறேங்கிற புது ஆபரேஷன்லாம் தேவையே இல்லாத ஆணிகள்னு தன்னை சுற்றிய வட்டாரங்கள்ல கராரா சொல்லிட்டாராம். அதே நேரத்துல தேமுதிக மட்டும் கெத்து காமிக்கிற பேர் வழின்னு பேரம் பேசாம கொடுக்கறத வாங்கிக்கிட்டு வந்தா கூட்டணியில சேர்க்கலாம், மத்தபடி வேற எந்த ஆணையும் தேவையில்ல அப்படிங்கிறதா முதல்வர் ஸ்டாலினோட உறுதியான நிலைப்பாடு அப்படின்னு சொல்லுது அறிவாலய வட்டாரங்கள். அதோட பாமகவோட எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கல, அப்படி வர தகவல்களை எல்லாம் நம்ப வேணாம் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்ட ரொம்ப அன்பா பேசிட்டு வர அமைச்சர் ஏவா வேலு மூலமா தகவல் அனுப்பி வச்சாராம் ஸ்டாலின். சரி, இத்தனைக்கு பிறகும் அப்படி என்ன டாக்டர் ramadoss ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி முக்கியமான முடிவு அறிவிக்க போறாரு அப்படிங்கிற புதிருக்கு இப்போ Digital Thinnai மூலமா உங்களுக்கு ஒரு விடை கிடைச்சிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுகவோட பாமக கூட்டணி அமைக்குது அப்படிங்கிறதா ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி டாக்டர் ramadoss வெளியிட போற அறிவிப்பு தான் அந்த அப்டேட். கூடுதலா டிஜிட்டல் திண்ணையில இன்னொரு அப்டேட்டையும் சேர்த்து பார்த்துடலாம். திமுகவுல அமைச்சர்கள் K N Nehru, E V Velu, Thangam Thennarasu, எம்பிக்கள் ஆ ராசா, கனிமொழி மற்றும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இவங்க தான் ஏழு மண்டல பொறுப்பாளர்களா நியமிக்கப்பட போறாங்க. இவங்களுக்கான மாவட்டங்களும் அதுக்கான தொகுதிகளையும் நம்ம பட்டியலிட்டு இருந்தோம். ஆனா நம்ம வெளியிட்டிருந்த அந்த பட்டியல்ல இன்னைக்கு சில அப்டேட் வந்திருக்கு, அதாவது சில திருத்தங்கள். அமைச்சர் ஏவா வேலுவுக்கு சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள்ல நாற்பத்தி எட்டு தொகுதிகளும், அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல முப்பத்தைந்து தொகுதிகளும், அமைச்சர் அர சக்கரபாணிக்கு கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், திருப்பூர் ஆகிய மாவட்டங்கள்ல இருபத்தி மூன்று தொகுதிகளும், அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு கோவை, நீலகிரி, கரூர், ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்கள்ல இருபத்தி எட்டு தொகுதிகள் பொறுப்புகள் வழங்கப்பட இருக்கிறதா சரியான பட்டியல் வந்திருக்கிறது தான் அடுத்த அப்டேட். இப்படி சீக்ரெட்டான டாப் அப்டேட் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து இணைந்திருங்கள் மின்னம்பலத்தோடு.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.